அண்ணா திமுக உணர்வு கள்ள தொடர்பு வைத்துக் கொள்வதாக ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார் எப்பொழுதும் கழகம் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது கருப்பு கொடி காட்டுவது கருப்பு பலவன் விடுவது மோடி என்று சொல்லுவது ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத பிரதமரை அழைத்து அவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்து வெல்கம் மோடி என்று சொல்லுவதே திமுக தான் சமுதாய நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவோம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெருமை சேர்க்கவும் வரி தந்திருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் என்று எனது நெஞ்ச நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாத்தின் இறுதியில் இப்தார் நிகழ்ச்சி நடத்துவோம் எப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் தேதி அறிவிக்கின்ற காரணத்தினால் இந்த ஆண்டு ரம்லான் மாதத்தின் தொடக்கத்திலேயே இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இஸ்லாமிய பெருமக்களை இதயத்தில் வைத்து நேசித்தவர் நம்முடைய இதயம் புரட்சி தலைவியும் அம்மாவர்கள் அவர் நடத்தி கொண்டிருந்த இப்தார் நிகழ்ச்சியை அவருடைய விசுவாசமிக்க தொண்டர்களாகிய நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இஸ்லாமிய பெருமக்களுக்கு இப்தார் விருந்து அளித்து வந்த ஒரே தலைவர் மாண்முக புரட்சி தலைவி அம்மாவர்கள் அவளைத் தொடர்ந்து நமது கழகம்தான் உதட்டிலே மட்டும் அம்மாவரின் பெயரை உச்சரிக்காமல் அவரை உள்ளத்திலே வைத்து பூஜித்து கொண்டிருப்பவர்கள் நாம் அந்த புனித தலைவின் வழியிலே புனிதமான ரமலான் மாதத்தையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம் நாம் புண்ணியங்கள் பூத்து கொழுகும் மாதம் ரமலான் மாதம் தர்மங்கள் செழித்து நிறையும் மாதம் ரமலான் மாதம் ஏழை எளியோர் மீது இரக்கம் காட்ட வேண்டிய மாதம் ரமலான் மாதம் இஸ்லாமியர்களின் கடமைகள் ஐந்து விசுவாசம் பிரகடனம் என்னும் கலிமா ஐந்து வேளை தொழுகை தர்ம சிந்தனையோடு ஏழைகளுக்கு வழங்கப்படும் ஜகாத் புனித மெக்கா நகருக்கு செல்லும் ஹஜ் பயணம் ரமலான் மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய நோன்பு இதுதான் இஸ்லாத்தின் ஐந்து கடமைகள் அந்த வகையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கடமைகள் ஒன்று இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பல்வேறு வகையில் பாதுகாப்பு அரணாக விளங்கி வருவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது அந்த வகையில் எங்களது அவைத்தலைவர் ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த அண்ணன் தமிழ் மகன் உஷியன் அவர்கள் என்பதை பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியின் போது சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது பொதுமக்கள் குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அச்சமின்றி பாதுகாப்புடன் வாழ்ந்தார்கள் ஆனால் இன்றைய விடியா திமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அச்சத்துடன் பல இன்னல்களுக்கு அவளாகி துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த நிலை மாற மன அமைதியுடன் வாழ்வதற்கு ஒற்றுமுடன் பணியாற்றி கழகம் மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வோம் தீய சக்திகளை அகற்றுவோம் இந்த உலகில் மனித நேயம் அரிதாகிவிட்டது அதை மீட்டெடுக்கவும் தீய சிந்தனைகளால் மாறிப்போன மனித உள்ளங்களை தூய்மைப்படுத்த ரம்லான் மாதத்தின் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது அகந்தையை ஆணவத்தை ஒடுக்கி சிறந்த மனிதராக உயர வேண்டும் என்ற உன்னக நோக்கத்திற்காக இஸ்லாமியில் கடைபிடித்துதான் ரம்லான் நோன்பு இந்த புனித மாதத்தில்தான் உலக மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்கும் சத்தியத்தை அடையாளம் காட்டுவதற்கும் பூமிக்கு அருளப்பட்ட திருமறையாம் திருக்குறான் ஆகும் இதனை இஸ்லாமியர் தங்கள் உயிராக நேசிக்கின்றனர் மனிதனுக்கு பொறுமையை கற்றுக் கொடுப்பது திருக்குறான் இந்த ரமணான் மாதத்தை பொறுமையின் மாதம் என்றுதான் குறிப்பிடுவார்கள் ஒருவன் பொறுமையுடன் நடந்து கொண்டால் அவனுக்கு சொர்க்கமே பரிசாக கிடைக்கும் என்று இறைதூதர் நபிகள் நாயம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் நபிகளின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே நான் சொல்ல விரும்புகின்றேன் நபிகள் நாயம் தனது சகாக்குடன் தினமும் ஒரு தெரு வழியாக நடந்து செல்வார் நபிகள் நாயத்திற்கு கிடைத்த புகழை சகித்து கொள்ள முடியாத ஒரு பெண்மணி அவர் அந்த தெருவில் போகும் பொழுது தன் வீட்டு மாடி மேலே இருந்து அவர் மீது குப்பை கொட்டுவார் நபிகள் நாயகம் அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்துவிட்டு கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக நடந்து போவார் நபிகளோடு இருப்பவர்களுக்கோ மிகுந்த கோபம் அந்த பெண் உங்கள் மீது குப்பையை கொட்டுகிறார் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களே என்று ஆவேசப்படுவார்கள் நபியிடமிருந்து புன்னகைதான் பதிலாக வந்தது தினம் இதை போல நபிகள் நாயகம் அந்த தெருவில் நடந்து போகும்போது மாடியில் இருந்த அந்த பெண் அவர் மீது குப்பையும் கொட்டுவார் நபிகள் கோபப்படாமல் போவார் அவருடன் இருப்பவர்களின் ஆத்திரமும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது ஒரு நாள் நபிக நாயகம் அந்த தெரு வழியாக போகும்போது அந்த பெண் அவர் மீது குப்பையை கொட்டவில்லை நபிகள் நாயத்திற்கு ஆச்சரியம் நிமிர்ந்து மேலே பார்த்தார் மாடியிலே வழக்கமாக நிற்கும் இடத்திலே அந்த பெண் இல்லை அந்த பெண்மணிக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை பாருங்கள் மேலே போய் பார்ப்போம் என்று மாடியில் இருக்கும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நபிகள் சென்றார் சகாக்களும் உடன் சென்றார்கள் குப்பை கொட்டி அந்த பெண் உடல் நலம் பாதிக்கப்பட்டு கட்டிலே படித்திருந்தார் தினமும் என் மீது குப்பை கொட்டும் நீங்கள் என்று கொட்டவில்லை அதனால்தான் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன் மருந்து சாப்பிட்டீர்களா மருத்துவர்களை பார்த்தீர்களா நான் வேண்டுமானால் மருத்துவரை அழைத்து வரவா என்று பரிவுடன் கேட்க அந்த பெண் உடனே எழுந்து கண்ணீர் கலங்கியவாறு ஐயா நான் தினமும் உங்கள் மீது குப்பை கொட்டி அவமானப்படுத்தினேன் ஆனால் நீங்களோ அன்பான வார்த்தைகளால் என் மனதில் இருந்த தீய எண்ணங்களை எல்லாம் மாற்றி என்னை விட்டீர்கள் உங்கள் பெருமை தெரியாமல் கீழ்த்தரமாக நடந்து கொண்டு விட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் என்று நபிகள் நாயத்திடம் மன்னிப்பு கேட்டு அழுதார் பெண் இந்த சம்பவம் உணர்ந்து சம்பவம் உணர்த்துவது என்னவென்றால் அராஜக வழியில் செல்வர்களை விட அமைதியான வழியிலே செல்வர்களுக்குத்தான் இறுதியான உறுதியான வெற்றி கிடைக்கும் உழுதிவாரி தூற்றுபவர்களை அறவழியில் கடந்து செல்வதற்குத்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும் நான் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை பற்றித்தான் சொன்னேன் தமிழ்நாட்டு அரசலை பற்றி நான் பேசுவதாக யாரோது நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல ஏதேனும் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மாவர்கள் வாய்மை நேர்மை பொறுமை கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் நம்மை சுற்றி எது நடந்தாலும் நமது இலக்கு வெற்றியை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள் ஒரு சிலர் நினைக்கின்றார்கள் அவளுக்குத்தான் இருக்கிறது அவர்களிடம் தான் அதிகாரம் இருக்கிறது அதனால் வெற்றி என்று ஆனால் நம்மிடம் நேர்மை இருக்கிறது சத்தியம் இருக்கிறது தர்மம் இருக்கின்றது தர்மத்தின் வழி நடக்கின்ற இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட விசுவாசமிக்க தொண்டர்கள் இருக்கின்றார்கள் நம்மளோடு தான் தமிழ மக்களும் இருக்கின்றார்கள் அதன் அதன் பிறகு பாத்திரமான சிறுபான்மை மக்கள் நீங்களும் எங்களோடு இருக்கின்றீர்கள் பலமான கூட்டணி என்று சிலர் மாதிரி சொல்லுகிறார்கள் நாங்களும் பலமான கூட்டணி அமைத்திருக்கின்றோம் தமிழ் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம் இந்த கூட்டணியை விட வேறு எது பலமான கூட்டணி தமிழ் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம் இந்த கூட்டணியை விட வேறு எது பலமான கூட்டணி நாடாளுமன்ற தேரில் அது தெரியத்தான் போகிறது விடியா திமுக ஆட்சி போகிறது இஸ்லாமிய பெருமக்களுக்கு பல நல திட்டங்களை செயல்படுத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் உலமாக்களுக்கு ஊதிய உயர்வு உலமாக்களுக்கு மக்களுக்கு விளையாடலாம் ஹஜ் கமிட்டிக்கு நிதி உதவி ஹஜ் பயணத்துக்கு மானியம் உயர்த்தப்பட்டது ஹஜ் பயணிகள் சென்னையில் தமிழ் தங்கிச் செல்ல ஹஜ் செல்லம் கட்ட நிதி ஒதுக்கீடு பள்ளிவாசல் தற்கா புனரமைப்பு மேற்கொள்ள நிதி ரம்லான் மாதத்தில் நோன்பு கஞ்சிக்காக அனைத்து பள்ளிவாசலுக்கும் வழி கண்ணித்து மணிமண்டபம் தமிழகத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய சமூகத்தை பெருமைப்படுத்தும் குரல் கொடுத்தவர் நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அத்தனையும் செய்தது நமது கழகம் நமது புரட்சி தலைவி அம்மா தீயசக்தி திமுக செய்ததாக சொன்னதெல்லாம் சும்மா இதயம் புரட்சி தலைவர் மாண்பு அம்மா ஆகிய நம் இருவரும் தலைவலை தொடர்ந்து இஸ்லாமிய அரணாக இருப்பது நாம் தான் பாதுகாக்க இருக்க போவதும் நாம் தான் பக்க பலமாக இருக்க போவதும் நாம் தான் அம்மாவால் வகுத்து தந்த பாதிகளை அம்மாவால் கடைபிடித்த மத நல்லிணக்கத்தை சிறுபான்மையின் மீது அம்மாவல் காட்டிய அக்கறையை இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது அம்மாவால் காட்டிய அன்பை பாசத்தை கொஞ்சம் கூட குறையாமல் நாங்களும் காட்டுவோம் என்று கூறி முப்பது நாட்கள் நோன்பு முடிந்து வர இருக்கின்ற ஈகை திருநாளாம் ரம்ஜான் பண்டிகை உங்கள் அனைவருக்கும் சீரும் சிறப்புமாக ஏற்றமும் இன்பமும் மனமதியும் வாழ்க எல்லாம் அல்ல அல்லாவிடம் துவா செய்கின்றேன் அது மட்டுமல்ல நேற்றைய தினம் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இன்றைய தினம் என்று கருதுகிறேன் நேற்றையோ இன்றைக்கோ நான் தொலைக்காட்சியிலே பார்த்தேன் திரு ஸ்டாலின் பேசுகின்ற பொழுது குறிப்பிடுகிறார் அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோடு கள்ள உணர்வு கள்ள தொடர்பு வைத்துக் கொள்வதாக ஒரு செய்தி சொல்லியிருக்கின்றார் எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சென்று கொண்டிருக்கின்றது எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது கருப்பு கொடி காட்டுவது கருப்பு பலவன் விடுவது மோடி என்று சொல்லுவது ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத பாரதபரமை அழைத்து அவர்களுக்கு ஏற்பாடுகள் செய்து வெல்கம் மோடி என்று சொல்லுவதே திமுக தான் எப்பொழுதுமே ஒரே மாதிரியாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் உங்கள் அன்பு சதுரனாகிய எனது அழைப்பினை ஏற்று இந்த இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றினை தெரிவித்துக் கொண்டு இஸ்லாமி பெருக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என நெஞ்சம் நிறைந்த ரம்ஜான் நால்வல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அண்ணா நாமும் வாழ்க புரட்சித்தலைவர் நாம் வாழ்க புரட்சித்தலை அம்மாவின் நெடுப்புகள் வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்